இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு? பள்ளி வாசல்லயே உங்களுக்கு வந்து டாஸ்மாக் கடைகள் இருக்கு, காலேஜ் பக்கத்துலயே உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் இருக்கு. எங்க குறைச்சிங்க?
உலகத்திலே ஒரு சர்வே பண்ணிருக்காங்க. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக சிறந்த, மிக பிடிச்ச, மிக திறமைசாலி தலைவர் யாருன்னா எழுபத்தி ஒன்பது சதவீதத்துல பிரதமர் மோடி முன்னாடி இருக்கிறாரு.
வணக்கம். குஷ்பு இப்போ தரங்கெட்ட அந்த பாஜகவில் சேர்ந்ததுல இருந்து அவங்க வாய்க்கு வந்த மாதிரி கீழ்த்தரமான தரங்கெட்ட பேச்சுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜகவில் சேர்ந்தாலே அப்படித்தான் பேசணுங்கிற மைண்ட் செட்டுக்கு டியூன் ஆயிட்டாங்க போல. பிச்சை காசு ஆயிரம் ரூபாவை நீங்க மகளிருக்கு கொடுத்துட்டா அதை வச்சு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர்கள் வந்து பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த பெண்களையும், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துற மாதிரி பிச்சை காசு கவர்மெண்ட் தர்ற ஆயிரம் ரூபாய் வாங்குற ஆயிரம் ரூபாய் பிச்சை காசை வாங்கிட்டு திமுக ஓட்டு போட போறாங்களா மக்கள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து வெறும் பெண்களுக்கு எதிரான அவதூறு கிடையாது, இது ஒரு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையே இழிவு செய்யற மாதிரியான ஒரு பேச்சு. இதுக்கு பெண்கள் தான் வந்து எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே குஷ்புக்கு எதிராக தீவிர கண்டனங்களை பதிவு பண்ணணும், குஷ்புக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, ஐயோ இலவசம் கொடுத்து நாட்டை நாசப்படுத்திடுறாங்க, ஐயோ இலவசம் கொடுத்து உங்களை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் உங்களை ஏமாத்துறாங்க, இலவசம் கொடுத்தா நீங்க உஷாராயிடுங்க, உங்ககிட்ட இலவசம்னு இதை கொடுத்துட்டு அவங்க கொள்ளையடிச்சிடுறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களுக்கான நலத்திட்டங்களை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்களையே கள களமாடுற அளவுக்கு அவங்க மூளையில இலவசம் கொடுத்துட்டாலே நலத்திட்டம் கொடுத்துட்டாலே அந்த கட்சி தப்பான கட்சி, அவங்க கிட்ட அவங்க நம்ம கிட்ட ஏதோ எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலைய சினிமால இருந்து ரோட்ல வர சங்கிகள் வரைக்கும் எல்லாம் நம்ம கிட்ட பேசி பேசி அப்படி ஒரு மனநிலையை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதன் காரணமாவே ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கொடுத்துடக்கூடாது, இல்லை யாரும் இதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி தப்பா போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு மகளிர் உரிமை தொகைன்னு பேர் வச்சு அந்த மாசம் மாசம் ஆயிரம் ரூபாவை அரசாங்கம் கொடுக்குது. இது இலவசம்னு கூட சொல்லாம மக உங்களுக்கான உரிமை தொகை, இது உங்களுக்கான காசு, உங்களுக்கு வர வேண்டிய காசு தான் அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்குது. பல விமர்சனங்கள் நமக்கு அரசுகள் மேல ஆட்சியாளர்கள் மேல இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு நம்ம அரசியல்வாதிகள் கிட்ட உள்ள முரண்பாடுகள், ஆஹ் குறைகள், அவதான் நமக்கு அவங்க கிட்ட கேட்போம், சண்டை போடுவோம், போராடுவோம். ஆனா எங்கேயோ இப்போ வடநாட்டிலிருந்து வர பாக்கு வாயனுங்க கட்சியான பிஜேபி வந்து நமக்கு அறிவுரை சொல்ற மாதிரி அவனுங்களுக்கு யோகியதை கிடையாது. நாமளும் அவ்வளோ தரம் தாழ்ந்து போயிடல தமிழ்நாடு ஒன்றும். இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்லக்கூடிய சூழலை உருவாக்கிக்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான். பெண்களோட சராசரியான ஒரு நாள் வருமானமோ ஒரு மாத வருமானமோ எப்படி இருக்கு அப்படின்னு, எவ்வளவா இருக்கு அப்படின்னு நம்ம ஏதோ புள்ளி விவரங்களை வச்சு பேச வேணாம். நாம சந்திக்கிற சாதாரண யதார்த்த வாழ்க்கையிலிருந்தே நம்ம எடுத்து பார்ப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நூறு நாள் வேலையை வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நூறு நாள் வேலையில ஒரு வருஷத்துக்கு நூறு நாள் வேலை கொடுக்கப்படும். அதுலயே மோடி அரசாங்கம் பெரிய குளறுபடிகள் பண்ணிருச்சு, அது வேற, அதை நம்ம தனியா பேசணும். நூறு நாள்ல ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இருநூறு ரூபாய் அதுல கூலி கிடைக்குது. இந்த நூறு நாளோட ஒரு நாள் கூலி தான் பெண்களோட அடிப்படை சம்பளமா எல்லா இடத்துலயும் நிர்ணயிக்கப்படுது, இருநூறு ரூபாய். அவங்க ஒரு வேலை விவசாய கூலி வேலைக்கு போறாங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு முந்நூறு ரூபாய். ஒரு வேளை மேஸ்திரி அந்த சித்தாள் வேலைக்கு போறாங்க, ஹெல்பர் வேலைக்கு போறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்களோட கூலி முந்நூறுல இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு நாள் ஒரு வேளை அவங்க ஆறு மணிலேருந்து நைட் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஒன்றரை நாள் வேலை அந்த மாதிரி செய்யறாங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய்க்குள்ள அவங்க சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஒன்றரை நாள் வேலையா இருந்தா. ஒரு பூ விற்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு நானூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் அந்த மாதிரி சம்பாதிப்பாங்க. அவங்களோட முதலீடு போக ப்ராஃபிட்டுன்னு ஓரளவுக்கு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா பெண்கள் நிறைய பேர் ஷூ ஃபேக்டரிக்கு வேலைக்கு போறாங்க, அதுக்கப்புறம் இந்த கார்மெண்ட்ஸுகளுக்கு வேலைக்கு போறாங்க, இந்த மாதிரிலாம் போறாங்க. அங்க அவங்களுக்கு எவ்வளவு சம்பளமா இருக்கு அப்படின்னா ஷூ ஃபேக்டரிக்கு போனாலும் ஒரு ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு சம்பளமா இருக்கு. அதை நீங்க ஒரு நாள் கூலியா நீங்க கணக்கு போட்டீங்கன்னா இருநூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் இருக்கும். கார்மெண்ட்ஸுக்கும் அதே தான், ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் தான் ஆரம்பம். ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் அவங்க எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாங்கன்னா அப்போ இரநூறுல இருந்து முந்நூறு ரூபாய் தான் கூலி. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னி வரைக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நாலாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமா கூட பல பல மருத்துவமனைகள்ல தரப்படுது. நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிறது அவங்களோட ஆரம்ப சம்பளமா இருக்கு. அப்போ அங்க அவங்களுக்கு கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு இன்னும் குறைவு, நூற்றம்பது ரூபாயில இருந்து இரநூறுவாக்குள்ளதான் வருது. நம்ம ஓரளவுக்கு ஆவரேஜா எடுத்துக்கிட்டோம்னாலும் இரநூறு ரூபாய் இருக்கு. இந்த மாதிரி கூலி வேலை, செங்கல் சூளையில வேலை பார்க்குறவங்களுக்கும் இரநூறு முந்நூறு தான் ஒரு நாளைக்கு கூலி. சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை, இந்த மாதிரி அங்க வேலை செய்யறவங்களுக்கும் மாசம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் கணக்கு தான் வரும். இப்படி நம்ம சுத்தி இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல பெண்கள் போய் செய்யற வேலைகள்ல இப்ப கூட பெண்கள் அதிகமா வேலை செய்யற இந்த தமிழ்நாட்டுல கூட அவங்களோட ஒரு நாள் வருமானம் அப்படிங்கிறது ஆவரேஜா சராசரியா இரநூறு ரூபா தான். அப்போ தமிழ்நாடு அரசு கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இந்த பெண்களோட கிட்டத்தட்ட ஒரு வார சம்பளமா இருக்கும். ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் சம்பளமா கூட இருக்கும் பல பலருக்கு. அப்போ இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதப்போ அந்த பத்து நாள் சம்பளத்தை அவங்க அவங்களோட அரிசி செலவுக்காக, மளிகை செலவுக்காக, இல்ல ஒரு குழந்தை அவங்க வீட்டுல இருக்குன்னா ஒரு நாள் மருத்துவமனைக்கு கூட்டு போனாலே ஆயிரம் ரூபாய் ஆகும், ஆயிரம் ரூபாய் செலவாகும். இப்படி எத்தனையோ செலவுகள் இருக்கு. அப்போ அரசாங்கம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது இவங்களோட அந்த ரெகுலரான ஏற்கனவே இருக்கிற அந்த ரெகுலரான செலவுகள்ல ஏதோ ஒரு செலவுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பயன்படும் போது அவங்களால இந்த இந்த ஆயிரம் ரூபாவை வேற ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, அவங்க அன்றாட ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயத்துக்காகவே காசு சேர்க்காம அவங்களோட படிப்புக்காக, அவங்களோட பிள்ளையோட படிப்புக்காக, அவங்களோட குழந்தைங்களோட மருத்துவ செலவுக்காக, இல்ல அவங்களோட மருத்துவ செலவுக்காக எத்தனையோ அவசர சூழ்நிலைகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பயன்படும்.
நடிகை குஷ்புக்கு வேணா அந்த ஆயிரம் ரூபாய் பிச்சை காசா இருக்கலாம். தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு ஏழு நாள்ல இருந்து பத்து நாள் சம்பளம் அது. அது ஒன்றும் ரொம்ப சாதாரணமாக ஜஸ்ட் லைக் that ஆயிரம் ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. அப்படி நிஜமாவே அது பிச்சை காசு தான் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா நடிகை குஷ்பு வேணா ஒரு ஆறு மாசத்துக்கு, நீங்க க அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்க வேணாம், ஒரு ஆறு மாசத்துக்கு இந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு தானே உங்களுக்கு, ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, போனா போது. பிச்சை காசு உங்களுக்கு நீங்க டீ சாப்பிட்ற செலவு இல்லை பிச்சை போடுற செலவு தானே, கொடுத்துருங்களேன் பார்ப்போம். தமிழ்நாட்டோட நலத்திட்டத்தை தரக்குறைவா பேசுறதும் தமிழ்நாட்டு பெண்களை தரக்குறைவா பேசுறதுமான வேலையை த நடிகை குஷ்பு இதோட நிறுத்திக்கணும். அது மட்டும் இல்லாம பிஜேபியும் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் தெரியாதனமா குஷ்பு ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்கு நாங்க ஓட்டு கேட்க கூட்டு போறோம், நடிகையே நடிகையை பார்த்ததுன்னே எல்லாம் கூட்டம் வந்துருவாங்க, ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சு கூட்டு போயிடாதீங்க மிஸ்டர் ஆட்டுக்குட்டி, எல்லாரும் தொடப்பக்கட்டை எடுத்து வெளுத்துருவாங்க. அந்த மக்களையே இழிவா பேசிட்டு அவங்க வாங்குற நலத்திட்ட உதவியே பிச்சை காசுன்னு சொல்லிட்டு நீங்க போய் ஓட்டு பிச்சை அவங்க கிட்ட கேட்க போனீங்கன்னா அவங்க வெளுத்து எடுத்துருவாங்க, தொடப்பக்கட்டை பிஞ்சிரும். பார்த்து குஷ்பு பிரச்சாரத்தை கூட்டு போகாம தவிர்க்கிறது ஆட்டுக்குட்டிக்கு நல்லது. மதுபான கடைகளை திமுக அரசாங்கம் மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வா படிப்படியா குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னை வரைக்கும் அதை செயல்படுத்தல. இன்னமும் பள்ளிகளுக்கு முன்னாடி மதுபான கடை இருக்கு, கல்லூரிகளுக்கு முன்னாடியே பக்கத்திலேயே மதுபான கடைகள் இருக்கு, இதெல்லாம் என்ன ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் ஒன்றும் தெரியாத மண்ணு மாதிரி உளையிற உளறிட்டு கிடந்துச்சு இந்த தரங்கட்ட நடிகை குஷ்பு. தமிழ்நாட்டுல மதுக்கடைகளை மூடணுமா? மூடணும் தான். ஆனா அதை சொல்லி பிரச்சாரம் பண்ற அளவுக்கோ அதை குற்றஞ்சாட்டுற அளவுக்கோ பிஜேபிக்கு யோகியதை இருக்கான்னா கிடையாது. அப்படி மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னா போய் பாண்டிச்சேரியில இருக்கிற மதுக்கடையை மூட வேண்டியதானே, அங்க முது மதுவிலக்கு கொண்டு வர வேண்டியதானே. இங்க தமிழ் மக்கள் மேலதான் உங்களுக்கு ஆர்வம் அதிகம்னா பாண்டிச்சேரியும் தமிழ் மக்கள் வாழ்ற இடம் தான். அங்க இருக்கிறவங்க மது குடிச்சு அழிஞ்சு போனா உங்களுக்கு கவலை இல்லையா? இத்தனைக்கும் பாண்டிச்சேரி வந்து ஒரு யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசத்துல ஒன்றிய அரசோட ஆதிக்கமும் அதிகாரமும் தான் அதிகம். அங்க ஆள்றதும் பிஜேபி கூட்டணி தான், ஒன்றியத்திலையும் பிஜேபி தான். பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம், நீங்க நினைச்சா அங்க என்ன வேணா பண்ணலாம், முடிஞ்சா அங்க மதுவிலக்கு பண்ண வேண்டியதானே. அங்க நொட்டாம இங்க மட்டும் நொட்டணும்னா உங்களோட அக்கறை தமிழ்நாட்டு இளைஞர்களா, தமிழ்நாட்டுல மதுவிலக்கு வரணுன்றதா, இல்ல உங்களோட கேடுகட்ட அரசியலா? இந்த திமுக அரசாங்கம் பொறுப்பேற்ற காலகட்டத்திலேயே, ஆரம்ப காலகட்டத்திலேயே அவங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா, பொதுமக்களுக்கு இடையூறு தர்ற மாதிரியான இடங்கள்ல ம மதுக்கடைகள் இருந்தாலோ, பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ ப அருகையில மதுக்கடைகள் இருந்தாலோ, இல்லை ரோட்ல ஹைவேல மதுக்கடைகள் இருந்தாலோ மக்கள் தாராளமாக புகார் அளிக்கலாம், மனு கொடுக்கலாம், அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினா அந்த இடத்துல இருந்து மதுக்கடைகளை அப்புறப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை த தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதமும் அறிவிப்பும் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அது போலதான் இப்போ நடைமுறையில் இருக்கு. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு எல்லா இடங்கள்லையும் பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாத இடங்கள்ல, பள்ளி கல்லூரிகள் இல்லாத இடங்கள்ல தான் மதுக்கடைகள் வந்து இப்போதைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மதுவிலக்கு வேணும் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பிஜேபி கிட்ட அறிவுரை கேட்கிற அளவுக்கான இடத்துல தமிழ்நாடும் இல்லை. தமிழ்நாட்டு பெண்களையும் தமிழ்நாட்டையும் இழிவா பேசின குஷ்புவை குஷ்புவுக்கு இன்னொரு முறை கண்டனங்கள் தெரிவிச்சு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.